வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது ஒரு தும்பை இனத்தை சேர்ந்தது. இது வந்து கவில் தும்பை அப்படின்ட்டு இதனோட பேர். இந்த மூலிகை வந்து பாருங்கள், பூக்கள்லாம் வந்து வெள்ளை கலரில் ப்ளூ ஒயிட் கலந்த மாதிரி இருக்கும். இதனோட காய் மாதிரி கீழ் நோக்கி இருக்கும். காய்கள்லாம் எல்லாமே கீழ் நோக்கி இருக்கும். இதனோட இலை வந்து ஊசி வடிவத்தில் செம்பழுப்பு நிறத்தில் சொர சொரப்பாக இருக்கும். இது வந்து எல்லா பக்கமும் நம்ம தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் வளரக்கூடிய ஒரு ஒரு மூலிகை. இதனோட பயன்பாடு என்னென்னா, தலைவலி மற்றும் வீக்கம், அதாவது குளிர்காலத்தில் ஏற்படுற தசை இறுக்கம், வீக்கம், இது தசை நார்கள் வலி, இதுக்கெல்லாம் வந்து இதனோட வலியெல்லாம் போக்கும். சளி மற்றும் இருமல், உடல் உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தி சளி, இருமல், தலபாரம் போன போன்ற பிரச்சனையெல்லாம் வந்து சரி பண்ணும். மலமிளக்கி, இது ஒரு மலமிளக்கி மருந்தாகவும் பயன்படுது. சரும பிரச்சனை நோய்களுக்கு பயன்படுது. தலைவலி, ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனைகளுக்கு இது பயனுள்ளதாக.